அழகு அழகு தமிழ் வாழும் அறிவாலை
அழகு தமிழ் வாழும் அறிவாலையும், அழகு தமிழ் வாழும் அறிவாலையும், அறப்பொருள் தரும் குரலாவியோ, அழகு தமிழ் வாழும் அறிவாலையோ.
அறிவாலையோ உழவர் மனம் போனே, உழவர் மனம் போனே விளையும் நிலம் போல, உழவர் மனம் போனே
உழவர் மனம் போலே விளையும் நிலம் போலே உண்மையிலே மனிதன்,
தன்மையிலே வளரும்,
உண்மையிலே மனிதன்,
தன்மையிலே வளரும்
அழகெந்த வாழும்
அறிவாலையோ அறிவா.
அறிவாலையோ.
அகர முதல் எழுத்துள் பிறப்போடு மக்கள் அரசியலை வகிக்கும் முறையோடு, அகர முதல் எழுத்துள் பிறப்போடு மக்கள் அரசியலை வகிக்கும் முறையோடு மிக மிக உயர்வான
மிக மிக உயர்வான கருத்தானே
மிக மேன்மையான வாழ்வுக்கான உலகில் நேர்மையான வழியில் சென்று வளம் பெற, மேன்மையான வாழ்வுக்கான உலகில் நேர்மையான வழியில் சென்று வளம் பெற
அழகெந்த வாழும் அறிவாலையோ
அறம்பொருள் தரும்
குரலாவியோ, அழகெந்த வாழும்
தமிழ் வாழும் அறிவாலயோ அறிவா அறிவாலயோ.
அறிவாலையோ அறிவாலையோ.
நாரதர் தெரிவித்தபடி வேடரமோ அணிந்து வெளிமலை சார்ந்து வந்துவிட்டோம். இந்த குறிஞ்சி நிலத்தின் நரவண முருகன், முருகனின் நன்னைய பரமன், பரமன் அணிந்திருப்பது அரவம், அரவத்தை குடியாய் கொண்டவன துரியோதனன், துரியோதனன் என்பன கருடன், கருடன் தந்தை ஆதிசேடன், ஆதிசேடன் எமுப்பத பூமி என பிரபஞ்சம், அதை பிளந்து தும்சப்படுத்தி வரும் இலங்கேஸ்வரன், இலங்கேஸ்வரன் அடித்தவர் திருமால், திருமால்வின் மார்பில் இடம்பெற்றக்கூடிய மகாலட்சுமி. அப்படி லட்சுமி கடாட்சம் பொருந்தியதோ இந்த குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்தின் சிறப்பு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் வளர்வது வழக்கம். இப்பொழுது நான் இந்த வனத்திற்கு வந்திருக்கிற பொழுது குறிஞ்சி மலரானது மலர்ந்திருக்கிறது என்றால் ஒவ்வொன்றும் எனக்காக வந்திருக்கலாமோ, ஒவ்வொன்றும் நமக்காக வந்திருக்கலாமோ என்றெல்லாம் அடி கோமாதா, நீ இந்த ஊரை காக்கிற குலமாதா, எல்லாருக்கும்
எல்லாருக்கும் தெரியாதா?
இத பாட்டு கட்டி பாட சொல்லுதடி இந்த ஊர்காத்தே. புது முட்டு விட்டு அத கேக்குதடி இந்த பூத்தோப்பு.
அடிக்கோமானா இந்த ஊரை காக்கிற குலமாதா எல்லாருக்கும் தெரியாதா?
எல்லாருக்கும் இத பாட்டு கட்டி பாட சொல்லுதடி இந்த ஊர்காத்தே.
சிறு மொட்டு விட்டு அதை கேக்குதடி இந்த பூந்தோப்பு.
அடி கோமாதா, அம்மாடி நான் படிச்ச படிப்பு தான், சொன்னாலுமே குறையும் மதிப்பு தான், ஆனாலும் பால் போல் உள்ளதா. அன்றாடம் தான் உழைப்பு இருக்குது, நம்மோட தான் பொழப்பு நடக்குது. தீச்சிட்டு போல் பாடுத அம்மா வச்ச சொல்ல பின்ன
எல்லாருக்கும் நல்ல பிள்ளை
ஏதும் இல்லை,
வந்ததும் பெயரும் இல்லை.
வேறென்ன நானும் இங்கு சொல்ல. இந்த பாட்டு கட்டி
இந்த பாட்டு கட்டி பாட சொல்லுதடி இந்த ஊர்காத்து.
முட்டு விட்டு எனக்கு குதடி இந்த பூந்தோப்பு.
அடிக்கோமானா இந்த ஊரை காக்கிற குலமாதா தெரியாதா? இத பாட்டு கட்டி பாட சொல்லுதடி இந்த ஊர் காத்து.
பொது முட்டு விட்டு அதை கேக்குதடி இந்த பூந்தோப்பு. பாட்டுக்காக பொழப்பு நடத்தல, பொழப்புக்காக பாட்டு படிக்கல, பாட்டோட பொழப்பு இருக்குது. பணத்தை போட்டு வாங்க முடியுமா? பாட்டு சரக்கு விளக்கு கிடைக்குமா? அண்ணாச்சியே தெரியுமா?
நூலம் போல சேல சேல
முன்னூருக்கு மூட சந்தையில வாங்க
என்னிடம் ஏதும் இல்லை.
ஆராட்டம் மூடு எந்த வாழ்க்கை. இத பாட்டு கட்டி
இந்த பாட்டு கட்டி பாட சொல்லுதடி இந்த ஊர் காத்து.
பொட்டு விட்டு எனக்கு கிதடி இந்த பூத்தோப்பு.
கோமானா இந்த ஊரை பாத்திர குலமாதா
எல்லாருக்கும் தெரியாதா அடிகோபாலா. பதுமா ஜனத்தோட ஜனகாதி முடிவரும் வண்ணக சபை வரசம் பாராண்ட மாந்தாது வலுவரை சந்திரன் பகலவன் காமதேனு மதிமேவும் மார்க்கண்டன் அருள் சேர் மால்கொண்ட முசுகுந்தனம் மாய்மபரி தென்னவனம் சேரவதி சோழனும் மாசில்லாத துர்வாசனம் கவிதவ தேவனில் கருதிவர் அடிபணிய அதரவரு பவளவாய் பணிவேசும் மங்கிரத்து ஆடாமத்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட வளமாக இருக்கலாமா? இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது அழகான இடமாக இருக்கின்றது. இந்த இடமே அழகான இடமாக இருந்தால் இந்த இடத்தில் வசிக்கிற மக்கள் எப்படி நாம் இருப்பார்கள் என்று இந்த இடத்தை பற்றி வர்ணிப்பதா அல்லது இந்த இடத்தில் வசிக்கிற மக்களை பற்றி வர்ணிப்பதா? இதைத்தான் சொல்வார்கள். கடல் என்ற புவி மீது அலைகின்ற உருக்கொண்டு கடவென்ற வாழ்விரும்பி காற்றென்ற மூவாசை பாரத சுழலிலே கட்டுண்ட நித்தம் நித்தம் உடனென்ற கும்பிற்கே உடவென்று ரீதேடி ஓயாது இரவு பகலும் இப்படி உண்டு உண்டு உறங்குவதை கண்டதைகளால் உறவியர் அடைந்திருந்த தரப்பட்ட விடுகரையில் பந்த வாசங்கள் என்றும் தாய் என்றும் சேய் என்றும் நீ என்றும் நான் என்றும் தபகிரை இவனமாய் இடரெண்டு கடரெண்டு இரண்டு கெடாதிருப்பது உடக்கலாக ஈசனே சிவகாமி நேசனை இறைகின்ற தெல்லிவான நடராஜனை என்று சொன்னால் இந்த இடத்திற்கு மட்டும்தான் மிகையாகும். அப்பேற்பட்ட இடமாக இருந்தாலும் இந்த இடத்தினுடைய பெருமையை சொன்னால் எப்படி நாம் இருக்கலாம் என்பதற்காக நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், நலமாக மீண்டும் மீண்டும்.
கொடுப்பா காலையில சம்பளம்.
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும்.
இசை வெள்ளம் நதியாக ஓடும்.
இசைவெல்லம் அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும்.
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும். இசை வெள்ளம் நதியாக ஓடும். அது இளநெஞ்சம் படகாக ஆடும்.
தாளப்பூவில் காணும் புல்வல்லோ நாடு மாடுதோறு பூங்கல்லோ. தாளப்பூவில் காணும் புல்வல்லோ நாடு மாடுதோறு பூங்கல்லோ. எங்கே நான் கிண்டி தேடட்டும் உன்னை சிறந்தான முத்தங்கள் சிந்த.
எங்கே நாடு கெட்ட கட்டும் மல்கே சிந்தாத முத்தங்கள் சிந்து.
அவர்கள் மனமேடை கவர்கின்ற பணிவாடை
அவர்கள் மனமேடை கவர்கின்ற பணிவாடை
நாடும் கொண்டாடும் கவிதை மகள்.
கவிதை மகள்
நான் பாடும் பாடு நலமாக இசையில் நம் நதியாக அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும்.
நலமாக வேண்டும். இசை மேளம் நதியாக ஓடும்.
நாதத்தோடு வேதம் உண்டாக, தாளத்தோடு பாடு கண்ணாக, நாதத்தோடு வேதம் உண்டாக, தாளத்தோடு பாடு கண்ணாக, வந்தாள் இவள் வந்தாள் வந்தாள் பாடும் என் தமிழுக்கு பெருமை, வாராதிருந்தாலோ தனிமை.
வந்தால் பாடுங்கள் தமிழுக்கு பெருமை, வாழாதிருந்தாலோ தனிமை.
நிழல் போலும் புகழாட தலைமேனி எழுந்தாட
நிலபோல குலகாட தனிமேனே எழுந்தாலும்
மனதே உள் கொண்டாட பூதம் வரும்.
அங்கு வரும்
நான் பாடு பாடு
நலமாக வேண்டும்.
இசைவெல்லம் நதியாக கூடும் கூடும்
அது இரண்டு மனதாக ஆடும்.
ஆடும் ஆடும்
நான் பாடும் பாடும்
நலமாக வேண்டும். இசைவெல்லம் நதியாக கூடும் அதில் இளநெஞ்சம் படகும்.
அது இரண்டு மனதாக ஆடும்.
மல்லிகை வெஞ்சங்க வண்டது மண்கிறப்பு வெள்ளி கிளைகிறந்த வைகரப்பு முல்லை மலர் மென்மாலை தோளசகி மெல்ல நடந்ததை புன்மாலை அந்திப்பொழுது என்றால் அந்திப்பொழுதில் பருவத்தை காட்டி அழைப்பாளா அல்லது உருவத்தை காட்டி அழைப்பாளா? பருவத்தை காட்டி அழைத்தால் கண்களுக்கு கவர்ச்சியாக இருக்கலாம், உருவத்தை காட்டி அழைத்தால் மனதுக்கு கவர்ச்சியாக இருக்கலாம். பருவத்தை பற்றி வர்ணிப்பதா அல்லது உருவத்தை பற்றி வர்ணிப்பதா? பொன்னின் மணி கிண்கிணி விளம்ப மின்னும் மணி மேகலைகளை சிலம்படிகள் எழுப்ப சின்ன மலர் கொண்டு சில செடியர்கள் சூழ அன்னவன வண்ணன் வாபர் வித்தார் என்பதற்காக பூமாலையில் ஓர் மல்லிகை எங்கு நான் தான்
இங்கு நான் தான் தேடுவது
உங்கள் வீடு தேடி வந்தது என்னுவே.
என்ன வேண்டுமா என்பது.
சிந்து தேன் துளி இதழ்களில் ஓடும் செல்வேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும் சிந்து தேன் துளி இதழ்களில் ஓடும் செல்வேன் ஆயிரம் நினை கரும்போ கனியோ கவிதை துவையோ
செல்வேனாயிரம் நினைவுகள் வாரம் கரும்போ கனியோ கவிதை சுமையோ
விருந்தோ கொடுத்தாள் விழுந்தாள் மடியில்
வெறுந்தோ கொடுத்தாள் விழுந்தாள் மடியில்
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான்
இங்கு நான் நேரென்பது உங்கள் வீடு தேடி வந்தது என்னோ வேண்டுமா என்பது.
மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தில் பொய்யோடித்தார். மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தில் பொய் இளமை அழகில் இயற்கை வடிவோ
மங்கள தீபத்தின் பொழுமொழி சோழல் இளமை அழகில் இயற்கை வடிவோ
இரவை பகலாய் அறியும் பருவம்
இரவை பகலாய் அறியும் பருவம்
பூமாலையில்
ஓர் மல்லிகை
எங்கிறாள் தான் என்றதே
உன்னை வீடு தேடி வந்தது.
மீண்டும் வேண்டுமாயிருந்தது மீண்டும்
என்ன வேண்டுமா என்பதே, என்ன வேண்டுமா என்பதே.
பொன்னிமணி கிணிகிணி புலம்ப மென்னிமணி மேகங்கள் சிலம்பல எழுப்ப சின்ன மலர் கொண்டு சில சேடிகள் சூட அன்னமன வல்லரங்க மாவைத்தார் என்பதற்காக உலகத்துல மனிதன் எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம். இந்த மனிதனால ஜெயிக்கவே முடியாத விஷயம் ஒண்ணே ஒண்ணுதான்,
என்னது?
வேற ஒண்ணும் இல்லை, இந்த தூக்கம் தான். இந்த தூக்கம் இருக்கு, வேற மாற்று ஏற்பாடே கிடையாது. இந்த தாய்மார்கள் வந்து இவ்வளவு நேரம் விழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா என்ன காரணம்? இப்ப வந்தோட பார்த்தா கூட்டம் பார்த்தீங்கன்னா அலமோதிக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சதுக்கு காரணம் என்ன?
என்ன காரணம்?
தூக்கம் வந்துருச்சு, வீட்டுக்கு போயிட்டாங்க.
வேலை இருந்திருக்கு போயிருப்பாங்க.
அதே அகங்காரத்தை உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் வருவது எக்காலம் அப்படின்னு இருக்கேன்.
தூக்கமா?
மனிதன் வந்து உயிர் வாழ்றதுக்கு அவசியம் வந்து உணவு.
ஆமா,
உணவே இல்லைன்னா கூட ஒரு நாள் பூரா பார்த்தீங்கன்னா வேலை அதிகமா இருந்துச்சு வச்சுக்கோங்க, சாப்பிடாம கூட தெரிஞ்சிருவேன். ஆனா அந்த தூக்கம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, வேற மாற்று ஏற்பாடு இருக்காது.
போட்டு அமைக்கிறோம்
ஓஹோ, பேசிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா என்னடா ராஜரிடமா
மலம்பட்டிக்கு.
மலம்பட்டியில போய் கூத்து பார்த்தேன், பார்த்தேன்னா விழிச்சுக்கிட்டு இருக்க முடியல, கொண்டே அமுக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி. இந்த எந்த நேரத்தில் தூங்கினா எதை பெறலாம், எந்த நேரத்தில் தூங்கினா எதை இழந்துருவேன் அப்படின்னு பாட்டுக்கோட்டை என்று சொல்லக்கூடிய பாட்டுல போட்டிருக்காரு.
பட்டுக்கோட்டை.
லேசா காட்டுவோமா? தூங்காதே தம்பி தூங்காதே.
தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே.
நாடகம் ஆரம்பிக்கும் முன்னால மோகன்தாஸ் தூங்குனா பாத்தியா?
ஆத்தி சாப்பிட்டோன்ன வந்து உலக்க தூக்குறாரப்பா.
அந்த மூலையில உட்காந்துக்கிட்டு நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே தூங்கா.
தூங்காதே தம்பி தூங்காதே,
அத உண்ட மயக்கம். நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும்.
தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திரம் சொல்லும் திரைக்கதவும்.
சக்தி இருந்தால் உமை கண்டு சிரிக்கும், சக்தி
சக்தி இருந்த உமைகள் சிரிக்கும்.
சத்திரம் தான் உனக்கு இடம் கொடுக்கும். தூங்கா
தூங்காதே தம்பி தூங்காதே,
தம்பி, கணத்துல கை வைக்காத. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.
நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டோம். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்ததுடன் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.
சிலர் அல்லும் பகலும் வெறும் கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார்.
திரு அள்ளும் பகலும் தெரு கல்லாக இருந்து விட்டு அதிர்ஷ்டமில்லை என்று அலட்டிக் கொண்டான்.
பிடித்துக் கொண்டோர்
பிழைத்துக் கொண்டான்.
விழித்துக் கொண்டோர் எல்லாம் இணைந்து கொண்டார், கோட்டை விட்டோர் எல்லாம் கோட்டை விட்டார்.
கொண்டோர் கோட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். தம்பி தூங்காதே,
தூங்காதே தம்பி தூங்காதே,
நீ சோம்பேறி என்று பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே.
ஓர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான்.
உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான்.
அது மட்டுமா, ஓர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான்.
உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான்.
கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான்.
சொந்த கடமையில் தூங்கிய புகழிழந்தான்.
சொந்த கடமையில் தூங்கியவன்
சில பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால் பல
சில பொறுப்புள்ள மனிதனின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா.
தூங்காதே தம்பி தூங்காதே,
நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தம்பி தூங்காதே.
வாங்காதே தம்பி தூங்காதே தம்பி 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 தம்பி
இப்படி ஒரு வாயை பூட்டி போட்டா கிடக்குமா? என்ன பழமொழி சொல்லுவாங்க, தச்சு போட்டாலும் தருது இருக்குது, பூட்டி போட்டாலும் முணு முழுக்குது அப்படின்னு.
தம்பி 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 தம்பி.
இப்ப இன்னொன்னு தெரியுமா, அன்பளிப்பு கொடுக்க போறியா?
அடுத்து எனக்கு முதல்ல ஆல்ரவுண்டுக்கு எனக்கு எதுக்காக எதுக்கு இது அன்பளிப்புன்னா எதுக்கு?
நீ கொடுக்கறது அன்பளிப்பு கிடையாது, இது அன்பளிப்பு கிடையாது.
இது அதாவது ஒரு புழுவை போட்டு மீனை இழுக்கிற மாதிரி
ஓஹோ, காரணம் இருக்கா? அப்ப நீ இது வந்து அன்பளிப்பு கிடையாது, காணிக்கைன்னு சொல்றது.
காணிக்க
அந்த காணிக்கை வந்து எதுக்கு போறதுன்னா, கோயிலுக்கு போனோம்னா காணிக்கை, சாமி கொண்டே காணிக்கை போடுவோம்.
சாமிக்கு
அது அதாவது வேண்டுதல் வச்சிருந்தா ஏதாவது 1000 500 கோயிலுக்கு செய்வோம்.
நல்லா வச்சு காப்பாத்து.
வேண்டுதல் வச்சுக்க சும்மா சாமி கும்பிட போனோம்னா பாக்கி கிடக்கிற சில்லறை காசு எடுத்து உண்டியல்ல போட்டுருவோம். காரணம் என்னன்னா, அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லாதவருக்கு எவ்வுலகமும் இல்லை இருக்கேன். அந்த ஆண்டவனுடைய அருளை பெற வேண்டுமானாலும் பொருளைத்தான் செலவழிக்க வேண்டுமா. அத ஒருத்தர் கோயிலுக்கு போயிருக்கேன் சாமி கும்பிட.
சாமி ஒண்ணுன்னா கோயிலுக்கு தான் போகணும்.
ஐயா நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது,
சைட் அடிக்கிறதா இருந்தாலும் தானே
அப்படி கிடையாது.
இல்லை கேட்டு
கோயிலுக்கு சாமி கும்பிட போயிருக்கேன் அப்படின்னு சொன்னா எதுக்கு போனாரு அப்படின்னு கேட்கணும். அதாவது நினைச்ச காரியம் நிறைவேறணும்னா மனசுல நினைச்சுக்கிட்டு, ஆத்தா காளியாத்தா நான் ஒரு காரியம் நினைச்சிருக்கேன், நல்லபடியா நடந்துடணும்
இது நடந்துச்சுன்னா ரெட்டை கடா வெட்டுறேன்.
அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயில போய் ஆத்தா பார்த்து வணங்கிட்டு போயிடும்னு வந்து கோயில்ல போய் வணங்கியிருக்கேன்.
கோயில்ல போய் இவர் போய் வணங்கிட்டு வரும்பொழுது பாத்தீங்கன்னா தலைக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு கிச்சு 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 கிச்சுன்னு பாத்தீங்கன்னா கெவுளி சொல்லியிருக்கு.
என்னாச்சு? ஓ, சவுனம் சொல்லிடுச்சு, நடந்துரு,
அப்ப அந்த ஆத்தாவே, டேய் நீ எதுக்கு தயங்காதடா, நீ போற காரியம் நடந்துடா போடா அப்படின்னு சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இவன் மனசுக்குள்ள பாத்தீங்கன்னா சந்தோஷம்.
போடா போடா, சந்தோஷம் பூரிப்பு.
அப்ப பாத்தீங்கன்னா இவன் தன்னறியாம பாத்தீங்கன்னா ஒரு உணர்வு வருமா.
எத்தனையோ உப்பு கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்ப பரவாயில்லையே, ஆத்தாட்ட போய் ஏதாவது ஒரு உத்தரவு கேட்டு போய் கேட்ட உடனே அருமையான சங்கடம் கொடுத்துருக்காளே, அப்ப இன்னைக்கு நம்ம நல்ல சங்கடமா இருக்கு, இன்னைக்கு இந்த காரியத்தை செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா என்ன பண்ணிருக்கேன், நேரா அந்த சந்தோஷத்துல நேரா வீட்டுக்கு போயிருக்கேன்.
போ வேகமா அந்த சந்தோஷத்திலேயே
வீட்டுக்கு போன உடனே வீடு பூட்டி கிடந்திருக்கு.
எதுவும் செய்யலாம்னு போனா ஐயா என்ன செய்ய முடியும்?
இவனுக்கு சந்தேகம், என்னடா அது,
நல்லா தானே சகுனம் சொல்லுச்சு, வீடு வேற பூட்டி கிடக்குது, பூட்டை உடப்பம்னாலும்
அவன் சகுனம் நல்லா தானே சொல்லுச்சு, வீடு பூட்டி கிடக்கே, நம்ம நினைச்ச காரியம் இன்னைக்கு நடத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு வந்தோம், அது நடக்கலையே, அப்ப வீடு பூட்டி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கேட்கத்தானே செய்வாரு.
ஐயா
பக்கத்துல உள்ளவட, எப்பா தங்கச்சி எங்க எங்க வீட்டுக்காரர்ல ஆளை காணா, வீடு பூட்டி கிடக்கு, எங்கே போனாங்களா அப்படின்னு
யாரு அம்மா தான் வேண்டிட்டு போயிருக்கு. ஐயா வெளியில போயிட்டாரு பூட்டிட்டு.
பூட்டிட்டு வெளியே போயிட்டார்.
ஓச்சா ஐயா பூட்டிட்டு போயிட்டாருன்னா என்ன பண்ண முடியும்? பாவம்.
அப்பதான் அந்த தங்கச்சி சொல்லியிருக்கு, ஒருத்தர் அங்க இருந்து பைக்கில் மோட்டர் பைக்கில் வந்தாரு, அவரோட பைக்கில் போயிருக்கா அவங்க வீட்டுக்காரம்மா,
வந்தாரு, வந்துருவாரு, விடிய எப்படியும் பொழுது சாயறதுக்குள்ள வந்துருவாரு.
பைக்கில் போயிருக்கா, எப்படி வந்துருவாங்க? மற்றபடி வேடர் ரூபம் ஏழுமலை சாரல் வந்து விட்டோம். ஆனால் வள்ளியின் திரைப்படம் இதுவாகத்தான் இருக்கக்கூடும். ஆனால் இங்குதான் வள்ளி இருக்கிறான் என்பதற்கான அரைக்குறைகள் எதுவும் தன்படவில்லை. வள்ளி இங்கிருக்கின்றாளா? சத்தத்தை பார்த்தீங்களா? இந்த சத்தம் படுத்திருந்தேன் கேட்கும் போது தூக்கம் வரலையா? காதுல தேனை ஊத்துற மாதிரி இருந்தா இப்படி தூக்கம் வரும்.
ஐயோ, படுத்திருக்கும் போது தூக்கம் இல்லையா?
எப்படி வர சத்தம்னா குயில் கூண மாதிரி ஆடவர் சொல்லி அழகாக பண்பாடுகின்றார் பெண்பாவாய். வள்ளியத்தை ஐயா நீ நினைக்கிற மாதிரி அந்த தூக்கம் கிடையாது. இப்ப உறக்கம் என்பது ஒரு மனிதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெய்வாய் கண்மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்கள்.
நீ ரொம்ப லேட்டாச்சு
இந்த ஐம்புலன்களையும்
இன்னைக்கு, ரொம்ப லேட்டு, இன்னைக்கு ரொம்ப லேட்டு.
அப்ப இந்த தூக்கத்துல மனிதன் வந்து காதுல சத்தம் போட்டது எப்படி தெரியுமா கேட்டுச்சு? குயில் கூண்ட மாதிரி ஆடவர் தூக்கின்ற அழகாக பண்பாடுகின்ற பெண்பாவாய் வள்ளி தவிர வேறு இவரால் இந்த இடத்துல குரல் எழுப்ப முடியாது என்பதற்காக நாரதர் தெரிவித்த வள்ளிவர்தானா அல்லது நான் தேடி வந்த வள்ளிவர்தானா என்பதற்காக அழகான ஒரு எடுத்துக்காட்டு. மகாசுகித ரூப சுந்தரி,
மகாசுமித ரூப சுந்தரி
மகாசுகித ரூப சுந்தரி, முகவனிதையே புனிதையே வினயமாய் மனோகரிய மதன ரசிக மகாசுகித ரூப சுந்தரி. முக கோபிரம் இருந்து வச தோன்றினும் வணங்காதுங்க.
முக கோவிலம் இருந்து பத்திரம் தாக்கிதையும் என்ன சுரமணி சகதமய நகர சுமுகமோக நாங்கையே சுரமணி சகதமய நகர சுமுகமோக நாங்கையே பகரநாத எழில் பாவைய கருணாகரி பகரநாத எழில் பாவைய கருணாகரி பருவனத்தினே பொல்லாத வாக்கியபதி வசீகரி மகாசுகித ரூப முகவனிதையே புனிதையே வினயமாய் மனோகரிய மதன ரசிய மகாசுகித சுந்தரி
மகாசுகித ரூப சுந்தரி, மகாசுகித ரூப சுந்தரி, தூங்குறவர்களை எந்திரி, கரண்ட் வந்துருச்சு.
ஆலோலோ
ஆளோளோ
என்று கூறுவோம்
என்று கோரும் அமிர்தமான மோடி
எனலாசையோ
எங்களோட ஆசையோ
மீறுதே மன அல்லவே அழகு சொர்ணமே மேனாதினி மாதரசி சிறந்த யோக குணந்தரசி
மனம் வேளாணி மாதரிசி சிறந்த எந்த குலத்தரசி
மேனாதிரி மாதரசி சிறந்த யோக குணத்தரசி இனத்தொழில் மனத்தொழில் இனத்தொழில் மனத்தொழில் நிகழ்ந்தது இவள் மகா சுகத ரூப சுந்தரி முகவனிதையே புனிதையே வினயமாய் மனோகரிய மதன ரசிய மகா சுகத ரூப சுந்தரி சுந்தரி.
விடுஞ்சிருச்சு வீட்டுக்கு போன எந்திரி.
ஆனந்தம் சோகின்ற குரல் காணுகின்ற அருமையான பெண்பாவாய் இவர்தான் வள்ளி என்பதற்கு சந்தேகமே இல்லை. நாரதர் தெரிவித்த வள்ளியை சந்திப்பதற்கு முன்னாக யார் ஒரு ஆள் ஒருவர் அங்கிருந்து உலாவிக் கொண்டிருக்கின்றார். யார் அவர்? எதற்கு அவர் சற்று அவரை சந்திக்க ஆடினால் போதுவா போதுவா.